டேய் எங்கடா போகுது ஆயா?
எங்க பாரு,
உக்கார். பால் கறக்கிறதுல உனக்கு முக்கியம். உக்கார், கீழே உக்கார்.
டெய்லி கூத்து பாப்பியா?
பால் நாளைக்கு கறந்துக்கலாம், உக்கார்.
பாதியில எழுந்து போனேன், அடுத்த பிரிவுல மண்ணாளி பாம்பா தான் பிறப்பேன்.
அப்புறம் போய் உக்கார். உக்கார். டேய் பால் கறந்த ஆயாவை டீ போட்டு தர சொல்றா, குடிக்கலாம் நம்ம.
ஐயாவுக்கு காப்பி போட்டு எடுத்தாமா?
டேய் ஏன் யார்ரா அவன்?
Copy copy.
உருண்டு பண்டு வாடியா வரா அடிங்கோ அம்மால வர.
வர ஐயோ ஐயோ
எருமாடு அறிவில் உனக்கு ஏதோ பொம்பளை தான் வந்து ஏந்து ஓடியாத்து பார்க்கறான். ஏன்னா
ஏ வயிற்றுக்கார கம்யூனிட்டியா?
உனக்கா தெரியல தான் வரேன்.
ஏமா நேரம் செங்கல் தத்து கீழே விழுந்துருக்குமா?
யாரை போய் வீழ்ந்தாலும் என்ன கட்டியா?
பேச்சாடா பேசுன சோனமுத்தா வா. ஏய் என்னடா என்ன கெண்டல் பண்ணிக்கிறேன்னா? ஏய் ஐயோ ஆத்தா விட்டுக்கிறப்பா. அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆறுத்து யாருமா?
ஈரம் பேணுண்டா, முடி மேல ஈரம் பேணு தான் ஆடும்.
ஈரு வேணுமா? அது இல்லம்மா, சின்னஞ்சிறு பாலகம் மேல வந்துக்கிறியா? உனக்கு பேரு ஊர் கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமான ஆகிய விளங்க கூடிய சூத்து காட்டு மாரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாதிரி எத்தான் இருக்குது, சூத்துக்காட்டு மாதிரி எத்தெல்லாம் கிடையாது.
நாங்க புது ரகம்.
புதுரகமா நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியாமா?
ம் கிடையாது.
ஆ
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்
அக்கா தங்கச்சி ஏழு பேருன்ற நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவீடு கடி நன்னாட போகிறாளுங்க.
ஏன் ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சா?
பாதி பேர் சிப்காட் கம்பெனிக்கார் வாரி முடுறான், பாதி வழி ஏறி வழி போடுறாங்க.
அதனால அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டீங்க.
ம் ம்
அம்மா தாயே, போட்ட பூஜைலாம் எருவுதானா? என்னப்பா ஆத்தா அழுவுறா?
எனக்கு பெரிய குறை வச்சிட்டீங்கடா அந்த ஊர்ல.
அது குறவு இல்லைம்மா, சிக்கனு.
கம்யூனிட்டியா குறைடா.
குறையா?
ஆ இது என்ன வருஷம்?
என்ன குறையுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா,
ஏன்னா காலப்போக்கில் பழமைகள்லாம் மாற்றணும்.
யாரை மாத்தணும்?
ஏய் ஆளே இல்லைடா, பழமைகள்லாம் மாற்றணும்டா.
பழமைனா புரியலையம்மா.
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்க.
கூழ் ஊற்றிக்கிறோம்.
ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், கொத்து பரோட்டா, சப்பாத்தி, இந்த மாதிரி ஐட்டமாக போடுங்கடா.
ம்
கூ
ஆத்தா கூட சிக்கன் ரைஸு கொத்து பரோட்டா கேட்குறலா?
கல கலக்கிற கூட ஒரு போய்கிட்டு இருக்கிறல, அது பக்கத்துல கலக்கி ஒன்று வைங்கடா.
ஆ கலக்கி வைக்கவா?
கலக்கி கலக்கி ஆம்லெட்லாம் வைங்கடா.
ஆ
கூழ் ஊற்றுனால ஊற்றுறீங்க, படி தயிர் ஊற்றி போடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போடுறீங்க, ஒரு மாங்காய் போட்டால் கூட ஒரு தித்தி மாங்காய் போடுறீங்களா, புளி மாங்காய் போட்டு போடுறீங்க.
அம்மா அடே ஒரே நிமிஷம் இரு அம்மா. ஐயா நாட்டாமக்கார வாங்க. இவர் தான் அந்த புளிப்பாங்க வைக்கிறவர்.
போடுறாங்களா? போடா வாங்கடா.
போற கம்னாச்சி அப்படி போக வேண்டியதுதானே, அப்படியாடா போறா? ஆத்தா வந்து பயப்பச்சுக்குது உனக்கு.
அவன் போற வேலையே முடியாது ஆத்தாடும். அவன் உதறிலேயே ஓடியார போடுறான் போ.
ஆத்தா எப்படி இருக்கிற தெரியுமா? நான் உக்காந்துங்கன்னு சகித்தின்னு சொல்லு பாப்போம்.
அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா.
ஆத்தா எப்படி இருக்குது?
வருடத்துக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரகம் செஞ்சு ரதத்துல அமர வச்சு வீதி வீதியா வள வரமாமா.
வீதி வீதியா வள வரல, அவன் ஜவுக்குறதுக்கு பரபரான்னு இசின்னு போறீங்க, பரபரான்னு இசாருங்க.
ஏன் வரப்பறானா?
சைடில் முறை மரங்குதா முள்ளொலி மரங்குதான்னு பாக்குறீங்களா?
ம்
மூஞ்சி ஃபுல்லாக பரபரா பரபரான்னு வார்த்துறான். ஆ மோ பூ தூக்கி தலைமையில வைக்கிறது எம்மோ போல் விடுவான். நான் தாங்கிறது டே.
உலகத்தையே தாங்குறி, அந்த பூ தாங்க கூடாதம்மா.
ஆ தாங்குறான். இதில் வீட்டுக்கு வீட்டுக்கு நிக்கலாம் பாரு சாமி. ஏய் மத்தா என் வீட்டான சாமி நிறுத்துறான், மற்ற ஆயிரம் பிரிவு ஊத்துறேன், வீட்டான நிறுத்துறான். ஏயா குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க, ஏயா குடி ஏயா குடிக்கிறீங்க?
மொட்டை மண்டியில் அடிக்காதம்மா, மொட்டை மண்டியில. ஆ
ஒரு என்னடா பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது.
ஆமா.
நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அம்மாவை பண்ணா நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்.
ஏமா ஒரு நாள் திருவிழா சந்தோஷமா இருந்தா சாப்பிட்டு.
டேய் பத்து ஊர் ஜனம் கேவலமா பேசுவான்டா.
சைலண்ட் சைலண்ட்.
ஆ
கேவலமா பேசுறதுக்கு காரணம் யாரா? நம்ம தான்.
அதனால திருவிழா பண்ணாவே குடிக்கூடாது.
குடிக்காத குடிக்காத திருவிழா செய்யுங்க.
ஆ
ஆமா, நாளைக்கு குடிச்சிட்டாங்கன்னா வீந்து கிடக்கும், மூஞ்சி நாய் நக்கி கிடக்கட்டும். ஒரு கோயில் கட்டினா எல்லாம் பண்றீங்க.
ம்
ஒரு ஏசி போடுறீங்களா, ஒரு ஃபேனு போடுறீங்களா? திடீர்னு ஆத்தாளு போடுற டிவி பார்க்க ஒரு டிவி விற்கிதாடா உள்ள.
கடிகாரம் கடிகாரம் மாட்டி வச்சுக்கிறோமே.
ஏன் டைம் பார்த்தேன்னா வாக்கிங் போய் வந்து உட்கார சொல்றீங்க?
ஏமா?
ஒரு கல்புரை ஏத்தனா கூட அம்மா எனக்கு இந்த குறை இருக்குது அப்படின்னு ஒரு ரூபா கல்புரை ஏத்தனா போதும்.
ஆமா,
இவ்வளோ பேர் கல்பு தத்தான் வச்சிருக்கோம், மூஞ்சி ஃபுல்லாக புகை புகையா புகை புகையா மாத்துறான். என்னை எப்படி அலங்காரம் பண்ணி வைக்கிறான், மொத்தம் கரியல் ஆகி போகுது. சொல்லு பாப்பா.
கோவப்படாத கோவப்படாதம்மா.
ம் ஏய் ஆமாண்டா, ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் மாட்டும் எல்லாரும் இந்த ஊரில் இருக்கிற ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மனுஷாளுக்கும் எந்த ஒரு குறை இல்லாத கட்டி காப்பாத்துறேன்டா.
அம்மா தாயே செத்தனா போட்ட பூஜைலாம் ஏறுவு தானே, எந்த குறையும் கிடையாது, எல்லாரையும் நீ தான் கட்டி காப்பாத்துறமா. சரிம்மா.
ஏய் மலை ஏறணும் ஏன் ஏத்தா?
ஆ ஏனிதான் எலக்ட்ரிஷியன் எங்கேயோ எதுவுமே போட்டாரு, எந்த தெருல இருக்குதுன்னு தெரியலம்மா.
ஏன்னா திருப்பங்கனா கொடுங்கடா.
திருப்பழமா எழுந்து வந்தனா ஐயா பெரிய பழமா தருவாரு.
ஆ பெரிய பையமா
போ.
வாப்பா வா வா.
ஆத்தாளடா வர ஆத்தா எப்படியா பேசிக்கிறான் பையா.
எங்க வரடா ஆத்தா?
ஏய் மேலே வந்துட்டாடா சார்.
ஓடு.
வாங்கி தரேன்டா காலைல.
வாங்கி கொடுக்குறா இருக்குது உனக்கு. ஓய் தலை உருவாடு வாடியா வரா ஆட்டு போடா.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, ஏ புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூறிடுதே அண்ணாமலையானே.
முளை நாதா கடந்தோமே சிவமயமாக தெரிகிறது. சிந்தையில் சிவயோகம் வரு.
ஆ வேப்பில,
என்னடா டேய், அது என்னடான்னு கேட்டேன்.
அது வேப்பில காம்பு. அந்தாண்ட ரோஜா பூ மாலை எடுத்து உதறா. சிசியா,
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க.
நான் கூப்பிடும் போது வா போ.
டேய், ஏன் அரண்மனை எப்படா காய்ச்சலிக்கிறது? ஒரே குப்பை குளமாக காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க, கூடாது.
இருக்கலாமா இருக்கலாமா? சக்தி சுரத்தை கருத்தில் வளர்த்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கிற நீ இந்த சந்திரசேகர நாயனார் வார்த்தையை கேட்டு கரத்தில துறவத்து வச்சு யாருடைய சுத்த செய்தியா செய்யா?
செய்ய முடியாது, முடியாது. அடக்கடி கிடக்கு, அடக்கடி கிடக்கு. யார் செய்குவார்?
நிரோத் நிரோத் நிரோத்,
டேய், அது ஏன்டா உனக்கு இந்த நேரத்துக்கு?
ஆ, அதுதான் வீடாங்க.
நிறுத்துனுங்க.
நான் என்னடா சொன்னேன்?
என்னடா சொன்னேன்?
கரத்துல துறவத்தை வச்சு பெருகிறீனா பாடுறா பாரு பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம், யார் செய்வார் யார் செய்வார் யார் செய்
யாருங்க இது? யாருப்பா? சாமி நீயே பாண்ணா. ஐயோ, பாட்டு பாடும்போது சொல்லிட்டு பாடு சாமி. அடடா, என்ன இனிமையான குரல்.
டேய் டேய் டேய், என் குரலைகளா கேட்டிருக்கிறியா?
ஓ கேட்டுக்கிற ஐயா, டெய்லி கேட்டுக்கிற, நீ கேட்கல?
எங்கடா? இல்லையே, எங்க கேட்டிருப்பான்?
இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலே.
எங்கடா வாலியா? இப்படி வா, வாங்கின்னு போயா.
சாமி சாமி சாமி
எங்கடா வாலி?
அண்ணாண்ட போ.
எங்க போயா? செய்யணும்.
கிணறு விட்ட பூதம் கிளம்பு கதையானதே, கதையானது தலைவிதியானது.
அவனா இருக்க, அவன் நல்லவன். இதே பூ இவங்கிட்ட, இவனான குட்டியா அவனா? ஓய் ஓய், ஆடுடா.
நானா குப்பத்தூர் நானு.
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்?
என்ன எதிர்ப்பவன் யாரு?
ஆடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமா நிற்கிறாரு, அவருடைய பாதனை வலிக்க சொல்லிட்டு சிம்மாசனத்தை எடுத்து போடுறான் அமரட்டும் சொல்லிட்டு. டேய் எனக்கு என் மேல உனக்கு அம்புட்டு பாசமா? டேய் இத்தனை நாளா நீ எங்கடா இருந்த, எங்க இருந்த?
ஆர்லியில தாண்டா என்ன போடா.
சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். அதை எடுத்தது மட்டும் இல்லாம எப்படி உலகம் மாதிரி எல்லைகளை நாய் உட்காந்துக்கிற மாதிரி.
படா குரங்கு உட்காந்து மெரு உட்காந்து யாரு
யாராவா வாடா அப்படியே காவல்கார கம்மநாட்டு. ஆ வாவ், பெரிய சூர வேஷக்கார்.
ஐயா, யார் ஐயா தாங்கள்? பெரிய சூரவாசிகர்
ஆமாம்.
அண்ணா அண்ணம்மா மிரட்டலையா?
ம், வேணாம் வேணாம்.
யா
ஐயா, பெரிய சூரவாசிகர் என்றீங்க, யாரு நீங்க?
என்ன நம்பேடு பாஸ்கார் தெரியல இப்பதான்
இல்ல பார்த்தால் தெரியலையே. இல்ல இன்னொரு உருவம் தெரியுது உங்க முகத்துல.
இன்னொரு ஊரும் பெண்ணகர் கோவிந்தசாமி.
ஆ, அப்படியா? பார்த்தால் தெரியவில்லையே.
ஏய் போடா கம்முன்னு, பார்த்தா தெரியல தெரியல நீங்கிற அது உக்காந்துங்கிறான் ஒன்னாந்தியா
அப்படியா? சூரவாசகாரி
வயிற்ற பானி ஆட்டம் போட்டு உக்காந்துங்கிறான் பாரு. ஏய் சித்திரி பூவி வாசில்லை அது யார் வந்தவரோ கம்முன்னு.
ஐயா, சூரவாசகர் என்றீங்களா?
என்னடா
ஒரு வருகை பாடல் ஒண்ணு பாடுங்க, நான் கத்துக்கிறேன்.
பாட்டு பாட்டு என் பாட்டு வேணுமா?
ஆமா, உன் மாதிரி தான் ஒண்ணு.
பாட்டுமா? அண்டோடா திவாதி கண்டாட்டமா ஓய் வாஜிவா ஏமா வாஜிவா பாண்ணா பாட்டு அந்த பிரசன்ட கண்ட்ரோல்
ஐயா பாட்டு பாடுற, நீ எப்ப பாடுற? இது பாட்டா? சரி வசனம் ஒண்ணு பேசுங்க. பாட்டு சூப்பர் ஐயா, பாட்டு சூப்பர்.
ஏய், என்னடா தேடுறா?
ஐயோ ஊக்கு தர துட்டு குடுத்துக்கு
கடமார சொல்லிட்டு விடுறான். ஒரு சூரவாசகர்
இப்படி வா ஐயா, சூரவாசகரா உங்களுக்கு நானு
சூர வச்சுக்காரு.
உம்மால அவன் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிக்காத, கோவம் வந்துடும் எனக்கு தலையில அடிச்சா.
கலை நன்மணி விருது தரேன், வாங்க.
ஏய்
அவன் ஏற்கனவே கோயம் போய்க்கிறான், அவனை போய் அடிச்சு வா
விருது
கோயம் ஓடு ஓடி வா
அப்படி வா.
போங்கடா சி எல்லாம் என்னடா.
ஏய் போங்கடானா ஐயா, எல்லாரும் சேர்த்து சொல்றேன் என்ன?
ஏ அவங்கள நான் ஏன் சொல்ல போறேன், உன்னை தான் சொன்னான்.
போங்கடானா என்ன அர்த்தம் அது?
போடா
டேய் உலகால என்னடா?
என்னடா அவனை சொன்னங்க கொஞ்சம் தாளம் சொல்லிக்கிறேன் நீ போய்.
வாடா.
ஆமா, அவருக்கு இப்பதான் உன்னை விட பதினஞ்சு வயசு கம்மியா.
ஏ சின்ன பையன் நான் பாம டவுசர் போட்டு சுற்றி நான் நான் கூட நான் கூட நாட்டத்தில்
என்ன சொல்றா? எங்க சுத்தி வந்தாரு?
ஏய் உர்றா உர்றா டேய்.
சேர்த்துக்கிட்டேன்.
எங்க சுத்தி வந்தாரு?
ஏய் எங்கன்னா சுத்துறேன் விட்றான்
டேய் போட மாட்டோம்.
ஆ ஆ
ஒரு டேய் என்னடா இது?
எதுங்க டீ கப்பு
டேய் அது என்னடான்னு கேட்டேன்.
காலி வாட்டர் can. அண்ணாண்டே செருப்பு விட்டு வச்சுக்கிறாங்க. டேய் செருப்பு,
யார் செருப்பு?
டே செருப்பு எங்க செருப்புங்க தார்பா போட்டு அந்த பக்கம் காலியாக்குது.
யாரா செருப்பு?
அதுக்கு சிஷ்யா
சாமியா கூட என்ன ஆ
ஓடியா ராஜா.
யார் பெத்த குழந்தையோ நான் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிறேன். போடாப்பா,
டேய்
ஜெயிச்சு வந்தாண்டா சாவ போறான்.
அடுத்து கூப்பிடும் போது வா.
எனக்கு உரிதானது.
ஆமா சொல்ல முடியும்.
ஆயிரம் நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆமா, தரமா காட்சி அளிக்குதுங்க.
ஒரே குத்தி குலமாக காய்ச்சலிக்கிறது, கரமாக காய்ச்சலிக்கிறது.
ஆ கூடாது, விடக்கூடாது.
இருக்கலாமா? இறக்க விடலாமா? இந்த ஆயிரம் நிலத்தையும் ஒரே நாள்ல நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுது, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தெடுத்து, ஒரே நாள்ல நடவு நட்டு, ஒரே நாள்ல களை பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள்ல அறுவடை செய்து அனைத்தும் கஜானா ஐயா, அது சொல்லத்தாகுமா?
செய்ய முடியாது, முடியாது.
சொல்லத்தாக்குமா?
சொல்ல தகுமா?
அட வார்த்தை என்ன பார்த்தா சொல்லத்தாகுமா?
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, பரந்தாமன் மை அழகை பாடுங்களே.
என்ன பண்றான்?
ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, உங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயோ தன்னில் அவன் தவகின்றவன், ஒரு கொடியோடு மதிராவை ஆள்கின்றவன்.
வாயு தன்னில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவையாகின்றவள்.
குருவாயோ தன்னில் அவன் தவகின்றவன், ஒரு கொடியோடு மதிராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தின் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, புருஷோத்தமன் புகழ்.
பாஞ்சாலி புகைக்காக தன்னை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதையெனும்
பாடம் கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, என் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
சாமியா சூப்பரா இருப்பாரு இப்போ, செம்மையாக சாமி, அருமையாக இருப்பாரு இப்போ. ஆ ஆ சாமி கை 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 சாப்பிடு, கை சாப்பிடு, நல்லா சாப்பிடு, கை சாப்பிடி. குழந்தை வந்துக்கிட்டு இப்பதான். சாமியா என்னம்மா பீச்சு காட்டு வேணாமா?
அப்பா அப்பா எனக்கு பிச்சு கோத்து வேணாம்ப்பா.
நான் கடைக்கு போய் வாங்கிட்டு தடியா செலவு பண்ண சூப்பராக சாப்பிட்ற பாரு. கை என்ன என்னப்பா ஓகே.
ஏன்டா நான் நான் விளையாட்டு பொம்மையாடா நானு?
அது என்ன சும்மா முடி தூக்கி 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 விட்டுனுக்கிற என்னத்துக்கா? இப்போ கரெக்டாக இருக்குது பாரு, மஜாவாகிற. இந்த மாதிரி யாருமே இருக்க முடியாது, வேற லெவலு நீ.
அழகி பேரழகி.
ஓ ஆவா. ஏய் கூத்துன்னு போங்கடா டேய், கூத்துவானா ஒரு புண்ணா
டேய் யாரவா? டேய்,
கம்முனியாந்து ஓடி போடு. உன்னை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டேன், கம்முனியாந்து ஓட்டுன்றான்.
நான் இப்பதுல சொல்றேன்.
சத்தியமா இப்போ நான் சொல்றது காலு, இப்போ உனக்கு எனக்கு பயங்கரமாக சண்டை நடக்கும்.
ஆ நாடு முடியல, எங்க இறங்கி போறா?
என்ன ஆரம்ப முடியுது? எங்கே இறங்கி போனா என்ன ஆரம்பத்தில் வந்து வந்தான் அவன் பாட்டு வச்சுக்கானா, திருப்பணி இவன் வரான் இவன் பாட்டு வச்சுக்கானா, என்ன எவன் வாங்கி கிடக்குச்சா? ஏய் எவன் வாங்கி கிடக்குச்சா?
டேய் ஏண்டா ஜாட்டியில் அடி வாங்க மாட்டியா?
ஓ அடிக்கிறானா ஒரு அளவுக்கு அடிக்கிறதுக்கு அவனா கட்டடிக்கிற மாதிரி வச்சுக்கிறான்.
என் நாங்களே கஷ்டப்படல.
என்ன கஷ்டப்படுறான்? உக்காந்துக்கிறா கிக்கு புக்கு கிக்கு புக்குன்னு அமுக்குறான், புரியா டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுக்கிறாரு. வந்து ஆ வாங்கி போகிற கஷ்டம் தெரியும்.
ஆ வாடாம்மா, கஷ்டம்தான்.
ஆ உக்காந்து அமுக்கிறது கிடையாது.
கம்பெனியில் வாங்கிக்கிற பாரு, அந்த அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கட்டிட்டு கிளம்பிடு.
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு குத்துனியா?
அஞ்சு லட்ச ரூபா என்னது?
பணம் யார் வச்சுன்னு குத்தா?
அது பேர் கொஞ்சம் தான்.
ஏய்
இல்ல இல்ல, என்ன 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 பேசுறீங்க?
செங்கல் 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 இருக்குது பாரு, உனக்கு தான் சொல்லிடுறேன். கம்முன்னு உக்காந்துடணும்.
டேய்
வாசிக்கிற கம்முன்னு இரு. என்ன டென்ஷன் பண்ணனா நான் யாரையும் பார்க்க மாட்டேன்.
இருடா, நீ கோபப்படாத, நான் பேசிக்கிறேன். இல்ல இல்ல நான் பேசிக்கிறேன். டேய் அவர் எப்பேற்பட்ட பெரிய மனுஷன், என்னடா பேசினார் அவர்கிட்ட?
மொத்த ஒரு லாடு லப்புக்கு தேச்சு என்ன ஓவரா பேசுறாரு, நான் மட்டும் கஷ்டப்படல அப்படின்றாரு அவரு.
ஆ செங்கல் அடிச்சனியா?
பூச
அம்மா என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
ஏ அவர் கம்பெனியில் வாங்கி கம்பெனிக்கு வரலையா?
கம்பெனிக்கு வரலையாமா?
நான் வர்றேன், என்னால வர முடியாது. அப்போ
ஏன்னா அவனை ஆரணி ரோஜா நாடகம் கூட்டம் வந்து சேர்த்தே நான் தான் வரேன்.
மொத்தம் சேர்த்த வச்சானா கண்ட தெவடியா பையெல்லாம் போட்டு வச்சுக்கிறான். எங்கன்னா வீட்டில் உட்காந்துருப்பேன், கூட்டாண்ட ஆட்டத்துக்கு வாடா ஆட்டத்துக்கு வாடான்னு.
சும்மா வருமாடா? சரி, நீ கம்பெனிக்கு வர வேணாம், கம்பெனியில வாங்கிக்கிற பணத்தை கட்டிட்டு போடு.
என்னது?
பணத்தை கட்டு போயிடு.
ஏய் பணம் நீ யாரா வச்சுன்னு குத்தா?
பணத்தை பணத்தை நான் உங்க வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
யார் வச்சுன்னு குத்தா? சத்தியமா உண்மைதான், மாரியம்மா புண்ணியத்தில் சொல்றேன் பாரு, நான் பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மால வச்சுருந்தானே பணம் கொடுத்தான்.
ஆமாமா, நான் உங்க அம்மால வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால நீ வச்சுக்க. ஐயோ அர்த்தம் வேற மாரி போகுதுப்பா. சாமியா எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானே பணம் கொடுத்தான்.
ஆமாமா, நான் உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா?
ஆ
போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு போடுங்க போ.
நாங்க பணம் கொடுத்தலாம், அதை வந்து வேற போடுவோம். ராஜா அண்ணா வாடாடி.
குழந்தை நேரம் வண்டி விட்டு இறங்கினாலும் இல்லை எங்கேயும் சாப்பாடுன்னு கேட்டான். குடு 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 அரச மரம் எதுக்கு அண்ணா ஐயா வீட்டுக்கு போய் உக்காந்தான். அஞ்சு முட்டை சாப்பிட்றோம், உனக்கு தெரியுமா? மூணு பேருக்கு முட்டைலாம் போச்சு. அஞ்சு முட்டை வாங்கி வைக்கிறோம், மேலே சோத்த போட மாட்டான். ஐயா முட்டை வைக்கணும்,
ஏய், என் மொத்தம் என் வயிறு நான் துண்ணுடா, நீ துண்ண வேண்டியதானடா.
சிக்கன் குழம்பா வைக்கும். குழந்தை கட்சி வரைக்கும் ரசம் வாங்கல போரு.
ரசம் நம்மளுக்கு ஆகாது.
அப்படிலாம் சாப்பிட்றேன். இந்த தொழில் விட்டு போனா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்? எப்படா போய் இப்ப இந்த உலகத்துல
டேய் வேலையை பாடுறா, உன் தலையேத்தி நீ கூத்தாடி கிடக்கலாம். ஐயாலாம் அப்படியே கூத்தாடி சம்பாதிக்கணும், சாட்டி அடி சம்பாதிக்கணும் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஐயாக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை காத்து கிடக்குது.
என்ன வேலை காத்துக்குதா?
இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போயிச்சுன்னு போ போடான்
அதை செய்டா, அதை செய். ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கோவில் குளம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கிராமத்துல சாராய கடை இருக்கும்.
இருக்கணும்.
அப்பதான் கிராம செல்வ செழிப்பா இருக்கும்.
ஆமா இருக்கணும். நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான் சரக்கு. இதுல நூறு ரூபா பெட்ரோல் பண்ணி எவன் அம்மா தாலியா இருக்க நம்ம போய் குடிச்சிட்டு வரதுக்கா.
ஏண்டா அதுதான் விலை விற்கிறது தெரியுது, அது ஏன்டா அந்த கருமத்தை குடிக்கிற?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசைவலி, முடக்கவாதம், இழப்பில்லவாதம், தீக்காய் தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் இருக்கிறது ஒயின் ஷாப். செய்யாறு போக வேண்டும். எஸ்.
சரியா? நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் மாமா மச்சான் ஊர் அறிஞ்சது. நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டியதானடா.
ஏன் ஏன் கஷ்டப்பட வேணாம், என் கூட வந்துரு.
ஓ
ராஜா மாதிரி வாழ வைக்கிறியா அவனை?
வாய் வைக்கிறியா?
வாழ வைக்கிறேன்னு.
ஆஹா, என்ன வாய் வைக்கிறேன்றான் பாபா.
ஆமா, இந்த இந்த தொழிலை விட்டுடு, இந்த தொழிலை விட்டுடு, என் கூட வந்தேன்னா தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
பரவாயில்ல, சந்தோஷம் மச்சான், மாமா விட மாட்டேன். விட்டுட்டு ஆ சால்னா கடையா?
ஆமாம்
உனக்கு சாரா கடை, எனக்கு சால்னா கடை.
ஆமாம்,
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை.
உனக்கு விற்கிற வேலை, என்ன வேலை?
அடிக்காரா குவார்டர் வாங்கி தர்றேன்ட்டேன்.
மச்சான், டேய் ஓய், உமால இப்ப இப்படிதான் வச்சுக்கிறாரா?
அம்மா அண்ணா வாய். ஆ இல்லை, உங்கள் அக்கால வச்சுக்கிறாரு. இது முக்கியமாடா உனக்கு?
ஏய்
ஏங்க அவன் என்ன என்ன பையன் பேசுகிறான் பாரு.
என்ன சொல்ற, டார்ச்சர் பண்ற முதல்ல?
இல்லைங்க, எங்கள் அம்மாவை வச்சுக்கிறேன்றாங்க.
ஏய், நான் உங்க அம்மால வச்சுக்கிறேன் சொல்றானா?
எங்கள் அம்மா ஆ அவ சத்தியமாக சொல்லிட்டாங்க.
அப்படியா சொன்னா? அப்படியா நான் சொன்னா?
ஆமாங்க.
சொன்னா சொல்லுமே போறான் விட்றா.
என்ன வச்சும் போடா.
என்னது?
சொன்னா சொல்லுமே போறான் விட்றா.
ஏய் அவங்க அத்தடா, ஏய் அவங்க அத்தடா, அது அவங்க அத்தை.
என்னடா எங்கள் அம்மா நானா யாரா உனக்கு கேட்டாங்களாடா? டேய் கம்முனு போய் லைட்டு காட்டுறா.
போடா.
ஆடா உங்க அம்மா கெருமுச்சியா.
ஏய், உலகாரம் நாய் சொல்லி வார்த்தாய் அனைத்து அறுவடை செய்து கல்யாணம்.